உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசி அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டி ஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இருக்கு நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் இங்க கிட்ட இருக்கு எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பனமழை பொழிய போதுன்னே சொல்லலாம் ரொம்ப பாசிட்டிவான டைம் ரொம்ப மகிழ்ச்சியான டைம் சந்தோஷத்தின் உச்சிக்கே உங்களை கொண்டு போற டைம் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகதி அடையிறது அவ்வளவு பெஸ்ட்ங்கிறத தாண்டி அது சுக்கர பகவான் வீடு அதே நேரத்துல சுக்கர பகவானும் தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில இருக்கார் இந்த மாதத்துல இந்த குரு என்ன ஆகும்னா விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குவார் இந்த விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் எண்ணிலடங்காத நன்மைகளை ஏற்படுத்தும் எதிர்பார்க்காத திடீர் அதிசயம் வாழ்க்கையில நிகழும் ஆச்சரியம் நிகழும் ஏன் மனசுக்கு சந்தோஷமான ஒரு இனிமையான காலம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை ஒருத்தவங்களை திடீர்னு தூக்கி விடுறது யாருன்னா குருதான் கோடியில் ஒருத்தருக்கு வாழ்க்கையில் திடீர்னு கூரையை பிச்சிட்டு பணம் கொட்டுது லாட்டரி சீட்டில் திடீர்னு பணம் வருது அப்படிங்கிற மாதிரி பணம் வருது பாருங்க அது எல்லாமே குருவை சார்ந்துதான் நவ கிரகங்களில் ஒன்பது கிரகங்களில் குரு ரொம்ப பாசிட்டிவான கிரகம் குருவ தேவகுருன்னு சொல்லுவாங்க சுக்கர பகவான அசுர குருன்னு சொல்லுவாங்க இந்த சுக்கரனுடைய வீட்டில் குரு அமர்ந்து அவர் வக்ரமாறார் நான்கு மாதம் வக்ரகதியில இருக்கார் வக்ரகதி அடையும் போது என்னாகும்னா உழைப்பு கேட்ட ஊதியம் நீங்க ஒரு விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லா ரொம்ப யோசிச்சு பேசுறவங்க விளையாட்டா பேசுற விஷயம் ரொம்ப பூகம்பம் ஆயிடலாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இது இந்த அளவுக்கு இவ்வளோ தூரத்துல கொண்டு போய் விடுமா அப்படின்னு அந்த மாதிரி உங்க வாழ்க்கைய சடனா மாற்றிய பல தருணங்களின் மத்தியில் உங்க வாழ்க்கைய நல்லது ஒரு பாசிட்டிவான டைம்க்கு மாத்துது அப்படின்னா அது உங்களுக்கு யோகமான காலகட்டம் இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு வாழ்க்கை ரொம்பவே வீணா போயிருக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிங்கிறது சுத்தமா இருக்காது மகர ராசிக்காரங்க அப்படின்னா மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுவாங்க வஞ்சனை எண்ணம் உள்ள கிடையவே கிடையாது அடுத்தவங்க சந்தோஷமா வாழணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகம் உண்டு விட்டு கொடுத்து வாழக்கூடிய மனப்பான்மை உடையவங்க இந்த மகர ராசி என்பர்கள் பேச்சல இனிமை இருக்கும் செயலில் துணிவு இருக்கும் வேகம் இருக்கும் விபரீதம் அதிகம் ஏற்பட்டாலும் ஒரு சூப்பர் அதிகம் இருக்கும் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் ஓடணும் அப்படின்னு ஓட வைக்கிறோம் உண்டான ஒரு அமைப்பு யாருக்கு இருக்குன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு மகர ராசிக்காரங்க தொட்டாலே பொண்ணாகும் சொல்லலாம் உங்க வாழ்க்கையில ஒரு இனிமையான தருணமா இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் முக்கியமா மூன்று விஷயங்கள்

வரக்கூடாத ரிஸ்க்கு வந்திருக்கும் வரக்கூடாத பேர் உங்கள் மேலே வந்திருக்கும் வரக்கூடாத சொற்கள் அடுத்தவங்க வாயிலிருந்து உங்கக்கிட்ட வந்திருக்கும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அதுக்கு இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க இப்போ குரு வக்கிர பயிற்சி உங்களுக்கு சாதகமா பாசிட்டிவா இருக்கிறதுக்கு இந்த ஸ்தலம் போயிட்டு வாங்க ஆலங்குடி குரு ஸ்தலம் அடுத்து திட்டை குருஸ்தலம் இந்த இரண்டு கோவில்களுக்கும் போய்ட்டு வாங்க ஏழரை சனியில் கடந்த காலகட்டங்களில் நீங்க ரொம்பவே ஆடி போயிருப்பீங்க அவஸ்தப்பட்டுட்டு இருப்பீங்க அவ்வளவு மன வருத்தங்கள் மன குமுறல்கள் இருந்திருக்கும் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நிம்மதி சொல்யூஷன் பாசிட்டிவ் கிடைக்குது அப்படின்னா இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவா ஸ்பீடா நடக்கிறது தான் வக்கரகதி உங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை பிறக்கல அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உருவாகிறதுக்கான தன்மை ரொம்ப ஸ்பீடா இருக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளா திருமணம் நடக்கவே இல்லை திருமணத்துக்கான அறிகுறியே இல்ல எனக்கு திருமணம் நடக்குமா பேச்சல்ல தன்னம்பிக்கை உருவாகும் அடுத்து வரக்கூடிய பாயிண்ட்ஸ் மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில அவ்வளவு வேல்யூவான பாயிண்ட்ஸ் கண்டிப்பா இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை உங்க மகர ராசி நண்பர்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஏன்னா அவங்க இந்த வீடியோனால பலன் பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி வேண்டிய தெய்வம் குரு பகவான் அவரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா முதல் வாரம் நீங்க என்ன செய்யணும்னா இத வந்து குரு வக்ரகதி ஆரம்பிக்குது இல்லையா அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்குது முதல் வாரம் என்ன செய்யணும்னா லெமன் மாலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது எலுமிச்சை பழ மாலை அதுவும் எலுமிச்சை சாதம் பண்ணி நீங்க மத்தவங்களுக்கு தானம் அளிச்சா இன்னமும் நல்லது அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் இரண்டாவது முக்கியமான விஷயம் உங்க பொருளாதாரம் உயரும் அதாவது பண வரவு தாராளமா இருக்கும் உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க ரொம்ப நாளா பணம் வாங்கிட்டு உங்களை ரொம்பவே அலைய விடுறாங்க தண்ணி காட்டுறாங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறவங்க அவங்க திடீர்னு வாலண்டியரா வந்து உங்ககிட்ட பணம் கொடுப்பாங்க கேட்டா போன் பண்ணி கேட்டு பாருங்க பணம் கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கே தோன்றும் நீங்க ரொம்ப நாளா ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கணும் ஆனா ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க தனியான ஒரு வாழ்க்கை வாழறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பணத்தை கொடுத்து அடைக்கிறதுக்கு அமைப்பு இந்த காலக்கடல பிறக்கும் முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஆசை இல்லாமல் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும் அந்த ஆசைகள் நிறைவேறாத ஆசைகளா சில ஆசைகள் இருக்கும் அதை நிறைவேற்றக்கூடிய நாட்கள் கண்டிப்பா வந்துடுச்சுன்னு சொல்லலாம் கடைசியா முக்கியமான விஷயம் இதுதான் உங்க சொந்த வந்தங்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் எல்லாமே சுபிக்ஷமா நல்லா இருக்கும் உங்களுடைய ஒர்க்கிங் என்வர மெண்ட் ரொம்ப இருக்கும் நீங்க நினைச்சதை தாண்டி முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் விட்டு கொடுத்து போகும் பழக்கம் உங்களுக்கு இருந்தா அதுல நீங்க தான் ராஜாவா இருப்பீங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் கல்வியில் சிறந்திருப்பீங்க நீங்க ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க ஒரு நீட் எக்ஸாம் கூட எழுதிருக்கீங்க இல்ல அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க சாதகமா இருக்கும் இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்துல நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும்னா எதையும் சடனா போய் வாங்கிடக்கூடாது கையில ஒரு ஒரு லட்சம் இருந்தா போய் உடனே ஒரு வண்டி எடுத்துடலாம் இன்னைக்கு உங்க கிட்ட இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கினவங்க திடீர்னு உங்க கையில எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு பொருள் வாங்கலாம் பத்து லட்சம் ரூபாய் பேங்க்ல லோன் கேட்டோம் பத்து லட்சம் கொடுத்துட்டாங்க உடனே வீடு கட்டிடலாம் அப்படின்னு செய்யவே கூடாது ஒரு நிமிடம் நின்று யோசிச்சு நிதானமாக செயல்பட்டு பொறுமையாக செய்யணும் ஏன்னா வக்ரகம் நாளே ஸ்பீடு ரிவர்ஸில் கொடுத்துரும் இந்த ஸ்பீடில் நம்ம என்ன செய்யணும்னா கவனம் ரொம்ப ரொம்ப தேவை பொறுமையா உட்கார்ந்து யோசிச்சு செயல்படணும் என்னுடைய முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு என்னுடைய முதல் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க முதல் வாழ்க்கை எனக்கு கேள்விக்குறியா ஆயிடுச்சு இரண்டாம் வாழ்க்கையும் பலம் இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் இருக்கலாம் அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காகவே நான் வாழறேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்கலாம் என் பிள்ளைகளுக்காக வாழறேன் என் தாய் தகப்பனுக்காக வாழறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்க உங்களுக்காக வாழங்க உங்க சந்தோஷத்துக்காக இருங்க லைஃப்ங்கிறது உங்களுக்காக மாறக்கூடிய தருணம் நிச்சயம் உங்களுக்கு வந்துருச்சுங்கிறத நீங்க மனப்பூர்வமா நம்பலாம் எக்ஸாக்டா ஒரு விஷயம் நீங்க நல்லா கேட்டுக்கோங்க வாழ்க்கையில முன்னேற துடிக்கும் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் இந்த வக்ரகதி காலகட்டத்தை அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் போராடுனா வெற்றி நிச்சயம் உண்டு முயற்சி செஞ்சா முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு ரீச் மகர ராசிக்கு ஏழரை முழுமையாக இருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு ஜாப் இந்த மாதிரி எந்த விதமான சிக்கல்கள் இருந்தாலும் சரி ஒரு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும் வீட்டுக்குள்ளேயே பிரச்சனைகளாக இருக்கட்டும் தனிநபர் பிரச்சனையா இருக்கட்டும் ஒரு சிலர் உங்களை பயமுறுத்துறாங்க ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு மனவியாதி இருக்கு எல்லா ஒரு சொல்யூஷன் பிறக்கும் காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்